கோலமிக காட்டும் கோலவிழி தாயே கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயே குணமயிலை மாயே குணமயிலை மாயே.
தம்பி அஜித்து புள்ளன்னு தான் கூப்பிடுவேன். அதாவது வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து ஏழு வருஷ காலம் ஆயிடுச்சு. ஏழு வருஷ காலத்தில் எந்த வித குறையும் இல்லை. நல்ல சிறந்த தொழிலாளி, சிறந்த மிருதங்க மாஸ்டர். அதாவது வந்து பேரும் புகழும் ஊர் எந்த ஊர் போனாலும் மிருதங்கார் தம்பிக்காக நாடகம் வைக்கலாம்பா அப்படின்ற பேரு புகழும் தம் சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு. அவரால் எந்த வித குறையும் இல்லை. மேலும் மேலும் இன்னமும் நல்லா இருக்கணும், நல்லா வாசிக்கணும், நோய் நொடி இல்லாமல் எப்போதும் இதே போல இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மனதார எங்கள் ஜெயலட்சுமி நாடக மன்றத்திலிருந்து வாழ்த்துறோம். இன்னும் அவர் நல்லா பல ஊர்ல நல்ல மிருதங்க மாஸ்டர் ஆகணும், இன்னும் வித்தியாசமா வாசித்து காட்டணும். எல்லாருடைய மிருதங்காரோட ஒரு வித்தியாசமா வாசிப்பாரு. இவர் வந்து அஜித்ன்றது தனிப்பட்ட முறையில இருக்கும், தனிப்பட்ட வாசிப்பு இருக்கும், நாலு பேர் ரசிக்கிற அளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் வாசிப்பான்னுவாங்க, அந்த அளவுக்கு வாசிப்பாங்க. இன்னும் மேடையில நல்லா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி பாடிக்கினே வாசித்தா இன்னும் நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். அது இந்த வருஷமும் செய்வாருன்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். வர வருஷத்துக்கு நல்ல சிறந்த மிருதங்க மாஸ்டரா வரணும்னு அனைவரும் வாழ்த்தணும், எல்லாரும் தம்பியை வாழ்த்தணும்னு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அஜித், சம்பரமாக கிராமத்தை சேர்ந்தவர். நான் ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் ஏழு ஆண்டு காலமாக மிருதங்க வாசித்துக் கொண்டு வருகிறேன். நான் ஐடிஐ படிச்சிருக்கேன். அப்பாவும் மிருதங்க வாசிப்பார். பரம்பரையாக மிருதங்க வாசிக்கிறது தான். எல்லாருமே தலைமுறை தலைமுறையாக வாசி வந்துக்கிறோம். அது பரம்பரை தொழில் அப்படியே பரம்பரை பரம்பரையாக வாசிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் அப்படியே வந்துட்டேன். முதல் முதல்ல வாசிக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். எதுவுமே தெரியாம தான் வந்தேன். வந்து இங்கே வந்து இந்த கம்பெனி வராதான் ஏழு ஆண்டு காலமாக வாசிக்காதான் இப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கணும் ஓரளவு. எனக்கு மிருதங்கம் கற்றுக் கொடுத்தது எங்கள் தாத்தா தான். அவர் ஏன்னா அவர் கட்டகத்தில் இருந்தார். அப்பத்தி காலத்துலேருந்து அவர் வாசித்தார். அவரை பார்த்து நான் கற்றுக்கினேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கும்போது பாட்டு பாடுவார், மிருதங்கத்தை வாசிறான்னு சொல்லுவார். அதை பார்த்து நான் கற்றுன்னு வந்தேன். ஆமாம், படிக்கும் போதே கற்றுக்கினேன். அப்பா திட்டினார், ஸ்டார்டிங் திட்டினாரு. அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. சரி இப்படி தான் போகிறான்னு தெரிஞ்ச உடனே கம்முன்னு விட்டாரு. அம்மாவும் எதுவும் சொல்லலை. அவங்களும் ஸ்டார்டிங் திட்டினாங்க. அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. இப்போ யாரும் எதுவும் சொல்லலை. கம்முன்னு என் வேலையை உண்டு நான் உண்டுன்னு போய்ங்கிறேன் வந்துங்கிறேன், அவ்வளோதான். முதல்ல வாசிக்கும் போது எல்லாருமே கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக தான் கரெக்டாக இருக்கும். பம்பைக்கெல்லாம் போயிருந்தேன். லாஸ்ட்டாக இந்த தொழில் நம்ம கற்றுக்கணுமேனு சொல்லிட்டு இது வந்தேன். அதோட எந்த தொழிலும் நான் போகிறதில்ல. மிருதம் தொழில் மட்டும்தான் நான் செய்கிறேன். நான் பம்பை பம்பை ஈஸி தான். ஆனால் எல்லாத்துக்குமே கஷ்டம். மிருதங்கம் தான் கஷ்டமே. எல்லா பாட்டுக்கும் வாசிக்கணும். புராணம் வச்சா புராணத்துக்கு வாசிக்கணும், நாவல்ஸ் வச்சா நாவல்ஸுக்கு வாசிக்கணும், சினிமா பாட்டு வாசிக்கணும், சோக பாட்டு வாசிக்கணும், புராண பாட்டு வாசிக்கணும். அது கஷ்டம் தான் கொஞ்சம். ஐயா எல்லாருமே ஒரு ஒரு மாதிரியாக வாசிப்பாங்க. நம்மளுக்கு இந்த ஸ்டைல் தான் பிடிச்சி, அதனால இப்படி நான் வாசிக்கிறேன். ஒரு எல்லாரும் போகிற வழியில எல்லாரும் போகக்கூடாது இல்லை. ஆமாம், அப்பா தாத்தா எல்லாமே கட்டக்குத்துல இருக்கிறாங்க. இப்பயும் கட்டக்குத்துல தான் இருக்காங்க. எல்லாருமே கட்டக்குத்துல இருக்காங்க. தாத்தா மட்டும் காலமாயிட்டாரு. அப்பா கட்டக்குத்துல தான் இருக்காரு. ஒன்றும் drama க்கு வந்தா நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வம், அதனால drama க்கு வந்தேன். முதல் முதல்ல கம்பெனி வந்து கூப்பிட்டாரு. அப்போ நம்மளுக்கு அவ்வளோ வாசி தெரியாது. கம்பெனி கூப்பிட்டு ஏழு வருஷமா இந்த கம்பெனியில் நான் இருக்கிறது இருக்கிறது ஏழு வருஷமா இதுலேயே தான் இருக்கிறேன். எல்லாரும் நல்லா கற்றுத்தராங்க, எல்லாரும் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க புள்ள போல பார்த்துக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு. நிம்மதியாக வரோம், நிம்மதியாக தொழில் செய்கிறோம், நிம்மதியாக வீட்டுக்கு போகிறோம், அவ்வளோதான். இல்லை தம்பி பம்பையில் இருக்காரு. நம்பூரில் மற்றபடி மிருதங்கார் யாருன்னு பார்த்தா எங்கள் பெரியப்பா ரவின்னு ஒருத்தர் இருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே போனால் அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. அதுக்கப்புறம் கம்பெனி எல்லாருமே நல்லா ஜாலியான கேரக்டர் தான். ஓனர் அப்பப்போ படம் கொடுப்பாரு கேட்க.
நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு, நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியுமா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு, நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.